Hi friends, welcome to Dhanash vlog channel. Print இருந்துச்சுன்னா பிரிண்ட் வந்து இந்த சைடு வச்சுக்கோங்க. ரெண்டையுமே ஒன்றுக்கு மேலே ஒன்று ஃபிட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நம்ம இப்போ பின் பக்கம் தான் ஃபஸ்ட்டு எடுக்கணும். ஸோ ரெண்டையுமே கரெக்டாக இருக்கிற மாதிரி போட்டுக்கோங்க. இந்த சைடில் அவங்க பாருங்கள் சமமாக இருக்குது பாருங்கள். அட்ஜஸ்ட்மெண்ட் மட்டும் பண்ணாமல் அளவுக்கு கரெக்டாக வச்சுட்டு ஃபிட்டிங் போட்டுக்கோங்க. நல்லா கையாலேயே நல்லா தேய்ச்சி விடுங்க. ஓகே, இப்போ வந்து நம்ம பேக் பார்ட்டு எவ்வளோ குயிக்காக ஈஸியாக நம்ம ஸ்டிச் பண்ணலாம் பாருங்கள். அளவு கொடுத்துட்டாங்க அப்படின்னா நமக்கு வந்து அளவு எடுக்கணுங்கிற ஒரு கண்டிப்பாக நம்மளால கரெக்டாக தைக்க முடியுமா அப்படிங்கிற குழப்பமே வேண்டாம், வராது. சூப்பராக ஃபிட்டாக நம்ம வந்து அவங்களுக்கு இந்த அளவு ப்ளவுஸ் மாதிரியே நம்ம நான் சொல்கிற மெத்தடில் நீங்கள் ஸ்டிச் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு கரெக்டான ஃபிட்டான ப்ளவுஸை நீங்கள் ஸ்டிச் பண்ணி கொடுத்துடலாம். அதுக்கான ஈஸி மெத்தடு தான். இந்த மாதிரி பிகினர்ஸ் ஸ்டார்டிங்கில் ரொம்ப பண்ணுறவங்க வந்து இந்த மாதிரி இருக்கிற ப்ளவுஸை கொஞ்சம் அயன் பண்ணிக்கோங்க. அயன் பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் இல்லையா? ஓகேவா? நான் வந்து எப்பயுமே முன்னாடி ஸ்டார்டிங்கில் அயன் பண்ணி எடுத்தேன். இப்போ வந்து நம்ம கையை வச்சே அயன் பண்ணி அது ஒரு ஈஸியான மெத்தட். ஓகே, நெக்ஸ்ட்டு இந்த ப்ளவுஸ் இந்த மாதிரி எப்படி மடிச்சிருக்கேன்னு பாருங்கள். இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணி மடிச்சுக்கோங்க. கரெக்டான அந்த தையலில் கரெக்டான மடிப்பு கொடுத்து ஷோல்டரு நல்லா மடிச்சுக்கோங்க. ஓகேங்களா? சரி, முதல்ல இந்த மாதிரி துணி போட்டோம் இல்லையா? போட்டோடனே கீழே வந்து அலைன்மெண்ட்டு ஒழுங்காக இருக்குமா என்னன்னு தெரியல. பட் இதுக்கு நல்லா தான் இருக்குது. இருந்தாலும் நம்ம ஒரு லைன் துணி தாராளமாக இருக்கு இல்லையா, நம்ம ஒரு லைன் போட்டு அலைன்மெண்ட் சரி பண்ணிடுவோம். கரெக்டாக இருக்கிறதுக்காக. நெக்ஸ்ட்டு கீழே வந்து மடித்து கொஞ்சம் தாராளமாகவே அடிக்கிறோமா, ஏன்னா துணி ஜாஸ்தியாக இருக்கிறனால கொஞ்சம் தாராளமாக நான் விட்டுருக்கேன். பட்டி நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். ஓகேங்களா? ஒரு 2 இன்ச் கிட்ட ஒரு கை அளவுக்கு விட்டுருக்கேன். இந்த மாதிரி 2 லைன் ட்ரா பண்ணிட்டு இந்த மாதிரி 2 லைன் ட்ரா பண்ணிக்கோங்க. ட்ரா பண்ணிட்டு நல்லா ஷோல்டரை கரெக்டாக அப்படி பிடிச்சிட்டு இந்த சைடும் கரெக்டாக பிடிச்சிக்கோங்க. இந்த மாதிரி பிடிச்சிட்டு நம்ம எங்கே லைன் ட்ரா பண்ணியிருக்கோமோ அந்த லைன் இங்கே போட்டுறக்கூடாது. இது வந்து அலைன்மெண்ட்காக நம்ம பண்ணது. இந்த மேலே உள்ள லைன் தான் நம்ம போட்ட வரைஞ்ச லைனு. ஸோ அந்த இதில் கரெக்டாக வச்சுக்கோங்க.
இன்னொன்று, இந்த துணி வந்து இப்படி தள்ளி வந்துடக்கூடாது, ஓகேங்களா? கரெக்டாக நம்ம சென்ட்ரு பகுதியானது கரெக்டாக இருக்கணும். அதே மாதிரி இந்த துணியையும் நம்ம நேராக இப்படி வச்சிடக்கூடாது. எதனால அப்படின்னா இங்கே வந்து கொஞ்சம் கேப் இருக்க தான் செய்யும். அது காரணம் என்னன்னா நம்ம இந்த இடத்துல பிடிச்சிருக்க டாட், ஓகேங்களா? அதை கரெக்டாக இந்த இடத்துலையும் இந்த இடத்துலையும் ஃபிட் பண்ணிக்கோங்க. இந்த இடம் வரைக்கும் நம்ம கரெக்டாக ஃபிட் பண்ணிட்டோமா? இப்போ அப்படியே கை வச்சு நல்லா இதை பிடிச்சிட்டு இந்த சைடு தேய்ச்சி விடுங்க. இப்படி நல்லா ஃபிட் பண்ணிட்டீங்கன்னா இப்போ பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு ப்ளவுஸ் நல்லா அயன் பண்ண மாதிரி ஆயிடுச்சு பார்த்தீங்களா? நம்ம கை இருக்கிறப்ப கைகள் ஐந்து மூலதனம் அப்படின்னு சொல்லுவோம்ல, விரல்கள் ஐந்து மூலதனம், சாரி கைகள் ஐந்துன்னு சொல்லிட்டேன், விரல்கள் ஐந்து மூலதனம் சொல்லுவோம்ல, அந்த மாதிரி தான் இது. நமக்கு கை தான் நம்மளோட மூலதனமே. ஸோ கையை வச்சு நம்ம எல்லாமே செஞ்சிடலாம். ஓகே, பார்த்தீங்கனாலே தெரிஞ்சிருக்கும். இந்த மாதிரி ஃபிட்டாக போட்டாச்சு, இது கரெக்டாக இருக்குது. இப்போ முதல்ல எடுத்ததுமே என்ன செய்யணும் அப்படின்னா இந்த பேக் பார்ட் குறிச்சிக்கணும். நம்ம ப்ளவுஸ் அந்த மாதிரி ஃபிட்டாக பிடிச்சிக்கோங்க. கரெக்டாக ரொம்ப ரப்பர் மாதிரி இழுக்கவும் செய்யாதுங்க, கரெக்டாகவும் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி வச்சுட்டு கரெக்டாக ஷோல்டரோட அளவு, ஓகேங்களா? பின்பக்க உயரம், நெக்ஸ்ட்டு கையோட அளவு, நெக்ஸ்ட்டு இந்த சைடு கழுத்தோட அளவு. அது கரெக்டாக இந்த இடத்துல போட்டுக்கணும். அதை மென்ஷன் பண்ணியிருக்கேன் பாருங்க. இந்த மாதிரி ஃபிட்டிங்காக இருக்கணும். அப்படின்னா தான் உங்களுக்கு வந்து கழுத்து வந்து நல்லா ஷேப்பாக கிடைக்கும். இது கழுத்தோட கரெக்டாக வந்துடுச்சு. நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து நமக்கு தேவையில்லை, இருந்தாலும் ஜஸ்ட் ஒரு லைன் ட்ரா பண்ணிக்கோங்க. இந்த சைட் இந்த கழுத்தை கரெக்டாக அந்த இடத்துல ஃபிட் பண்ணிட்டு இந்த ஆம்கோல் கிட்ட வச்சுட்டு இந்த ஆம்கோல் எங்கே வருதோ அந்த இடத்துல இது வந்து நம்மளோட கை வளைவு, இது வந்து நம்மளோட மார்பு சுற்றளவு. ரெண்டு லைன் ட்ரா பார்த்தீங்கன்னா இது எல்லாமே நம்ம ட்ரா பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு கழுத்தோட அகலம் நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் 1.5 இன்ச்சு கூட்ட சொல்லியிருக்காங்க. இது வந்து கரெக்டான அளவு, கரெக்டான அளவு நான் மார்க் பண்ணிட்டேன், ஓகேங்களா? அவ்வளோதாங்க, அந்த எடுத்துடலாம். இப்போ எல்லா அளவுகளுமே நம்ம குறிச்சாச்சு. இப்போ அதை அப்படியே ஸ்கேல் வச்சு லைன் பண்ணுறோம். கரெக்டான அளவு, இது தையலுக்கான அளவு, ஓகேங்களா? நெக்ஸ்ட் அதே மாதிரி இங்கேயும் கரெக்டான அளவு ப்ளஸ் தையலுக்கான அளவு, இந்த ஸ்கேல் அளவுக்கு நான் இப்போ இது அளவு அதுல இருந்து அரை இன்ச்சு தையலுக்கு. நெக்ஸ்ட் இது வந்து கை ஷோல்டரோட அளவு, இதுல இருந்து தையலுக்கு இந்த சைட் போடக்கூடாது, தையலுக்கு இந்த சைட் போடணும் ஒரு அரை இன்ச்சுக்கு. இது வந்து கழுத்தோட அளவு, இந்த சைடு போடக்கூடாது, இந்த சைடு போடணும். இதுதான் பிகினர்ஸ் நீங்க ரொம்ப கவனிக்க வேண்டிய விஷயம். போட்டாச்சா? கழுத்தோட அளவுல இருந்து எவ்வளவு இன்ச் கொடுத்தாங்க? 1.5 இன்ச்சு கொடுக்க சொன்னாங்க. ஸோ நம்ம 1.5 இன்ச் கூட்டிடணும். 1.5 இன்ச்சு கரெக்டா இருக்கும். இது கரெக்டான 1.5 இன்ச் அளவு. இதுல இருந்து தையலுக்கான 1/4 இன்ச்.
முதல்ல ஒரு 1.5 இன்ச்சு கூட்டி எனக்கு வச்சு கொடுங்க சிஸ்டர். அதுக்கப்புறம் நான் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம அந்த ரெண்டு ப்ளவுஸ்க்கு 1.5 இன்ச் வச்சிருவோம். அதுக்கப்புறம் அடுத்த ரெண்டு ப்ளவுஸுக்கு அதை ஓகே இல்லை அதை விட ஏற்றணும் அப்படின்னு சொன்னாங்கன்னா நம்ம ஏற்ற வேண்டியது வரும். அதனால அடுத்த ரெண்டு ப்ளவுஸ்க்கு நம்ம நெக்கை வெட்டாமல் நான் வைக்க போகிறேன். அதுக்கப்புறம் தேவைன்னா நம்ம நெக் வெட்டி அவங்களுக்கு வந்து ஃபினிஷ் பண்ணி கொடுப்போம். ஓகேங்களா? இவ்வளோதான் லைன் நம்ம போட்டாச்சு, எல்லா லைனும் கொடுத்தாச்சு. நெக்ஸ்ட் ஆம்கோல் அளவு. ஆம்கோல் பாருங்க, இதுல இருந்து சென்டருங்க, இதுல இருந்து சென்டர், இந்த ரெண்டும் ஜாயின் பண்ற மாதிரி நம்ம ஸ்கேலை கரெக்டா வச்சுட்டு லைன் இந்த ஆம்கோல் ஸ்கேல் யூஸ் பண்ணுங்க. மேக்ஸிமம் உங்களுக்கு பெண்டிங் வளைவுலாம் நல்லா வரும். நெக்ஸ்ட் இது வந்து கழுத்து, பின்பக்க கழுத்து நல்லா you neck shape. கையில கொடுத்தாலும் ஓகே தான், நீங்க எது கொடுத்தாலும் ஓகே. இந்த மாதிரி அவ்வளவுதான், எல்லா மார்க்கிங்குமே பண்ணியாச்சு. சூப்பராக பேக் பார்ட் வந்து ஃபினிஷ் பண்ணியாச்சு. பாருங்களேன், சரியான ஒற்றுமை எவ்வளோ இருக்கு. பின்பக்க உயரம் ஒரு 12.5 இன்ச்சு கிட்ட இருக்கு, கரெக்டா இருக்கும். அவங்க வந்து வெயிட் வந்து ஆள் குட்டை ரொம்ப கம்மியா இருக்காங்க, கரெக்டா இருக்கும். நெக்ஸ்ட் மார்பு சுற்றளவு குறிச்சோம் இல்லையா, மார்பு சுற்றளவு 9 சரியா வரும் உங்களுக்கு. அது எல்லாமே கரெக்டான அளவுகளாக தான் இருக்கு. எல்லாமே நம்ம குறிச்சாச்சு. நம்ம இதை அப்படியே கட் பண்ணி எடுத்துடுவோம். பின்பக்கம் ரெண்டு துணியும் ஒரே மாதிரி இருக்கான்னு பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி நம்ம டிராப் பண்ணது மேலேயே கரெக்டா வளைங்க. அப்பனாதான் உங்களுக்கு வந்து கட்டிங் கரெக்டான பெண்டிங் வளைவுகள்லாம் கொடுத்து நீங்க கட் பண்ணீங்க அப்படின்னா ஸ்டிச்சிங்கும் சூப்பரா உங்களுக்கு வருங்க பிளவுஸு. அவ்வளவுதான், பின்பக்க அளவுகளை நம்ம கட் பண்ணி எடுத்தாச்சு. இதுல முக்கியமா இப்படி எடுத்ததுமே நம்ம என்ன செய்யணும்னா, இதுல வந்து நம்ம டிரா பண்ணிருக்கோம், பின்னாடி பீஸ்ல டிரா பண்ணியிருக்க மாட்டோம். அப்படின்றப்ப அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். நம்ம எடுத்ததுமே இந்த அர்க்காத் கொடுத்துருங்க. அப்பனாதான் இந்த ஸ்டிச்சிங்க்கான அளவு தெரியும். அதே மாதிரி இந்த பிளவுஸ் இந்த இடத்துலயும் ஆம்கோல் கிட்டையும் ஒரு அர்க்காத் கொடுத்துருங்க. ஓகேங்களா? பின்பக்கத்தை எடுத்தாச்சு, சூப்பரா பிளவுஸ். ஓகேங்களா? பின்பக்க அளவுகளை எடுத்தாச்சு. நெக்ஸ்ட் இது ரெண்டு துணிங்கிறதுனால நான் பறக்காம இருக்கிறதுக்காக சும்மா ஜஸ்ட் ஒரு பின் பண்ணிக்கலாம். பண்ணாதான் வந்து கொஞ்சம் மூவ் ஆகாம இருக்கும். முன்பக்கம் வந்து நம்ம பின்பக்கத்தை போட்டு தான் முன்பக்கம் எடுப்போம் இல்லையா, அதுக்காக. நெக்ஸ்ட் இந்த இடத்துல நம்ம அப்படியே பட்டி, இதை பட்டி வாங்கிட்டா நம்ம கட் பண்ணி எடுத்துக்கணும். இதை எவ்வளோ அகலம் இருக்கு பார்த்தீங்களா, போதும் அவங்களுக்கு, இது தாராளமாவே போதும். பட்டி அளவா எடுத்திருக்கேன். ஸ்டிச் பண்ணும்போது எப்படி ஸ்டிச் பண்றதுன்றத நான் உங்களுக்கு விளக்கமா சொல்றேன். பட்டி எப்பயுமே நான் வந்து ஸ்டிச் பண்ணும்போது தான் பட்டி பகுதியை கரெக்டா வெட்டி இது பண்ணுவேன், அந்த கர்வ்லாம் கொடுத்து. அப்ப நீட்டா இருக்கும் உங்களுக்கு பிளவுஸ் ஃபினிஷிங் வந்து சூப்பரா இருக்கும். அதனால அதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்க அப்படின்னா கைப்பகுதி. கைப்பகுதி கட் பண்றதுக்கு இந்த சைடு பின்பக்கம் எடுத்தோம் இல்லையா, அதை அப்படியே ஆப்போசிட் சைட்ல திருப்பி போட்டுக்கோங்க. பாத்தீங்களா தெரியும், கொஞ்சம் குட்டை நட்டையமா இருக்கு. அப்ப நம்ம அதை சரி பண்ணிக்கலாம். ஓகேங்களா, ரெண்டையுமே ஒரே சைஸ்ல வச்சுக்கோங்க. இந்த மாதிரி இதை வந்து அலைன்மெண்ட் கரெக்டா வச்சுக்கிட்டாச்சு. இப்போ வந்து ரெண்டா அப்படியே ஃபோல்ட் பண்ணிருக்கேன். ஓகேங்களா, கை பார்ட் கட் பண்றதுக்கு இதை அப்படியே மடிச்சு எடுத்தாச்சு. இவ்வளோ ஈஸியா நம்ம நார்மல் பிளவுஸ் கட் பண்ணி நம்மளால ஸ்டிச் பண்ணி கொடுக்க முடியும். பெண்கள் ஆனவங்க நம்ம என்னைக்குமே நம்ம ஒருத்தவங்களோட கையை நம்பி இருக்கக்கூடாதுங்க. நம்ம கைத்தொழில் நமக்கு படிக்கல அப்படின்னும் இருக்கக்கூடாது. படிச்சவங்களை காட்டிலுமே படிக்காதவங்க தாங்க ரொம்ப பிரில்லியண்டா நல்லா வேலை பார்ப்பாங்க எனக்கு தெரிஞ்சு. அதனால நம்ம கிட்ட இருக்கிற நம்ம கைத்தொழிலை வச்சு நம்ம எப்படி நம்மள முன்னேற்றிக்கலாம், நம்மளால என்ன செய்ய முடியும் அப்படின்றத யோசிச்சு உங்களுக்கு என்ன வருமோ அதுல உங்களை இன்வால்வ் பண்ணி நீங்க மேன்மேலும் சிறந்து வாங்க. இது வந்து நான் ஒரு சின்ன டிப் மோட்டிவேஷன் மாதிரி சொல்லிட்டு இருக்கேன். ஓகேங்களா? ஓகே. நெக்ஸ்ட் அதே மாதிரி தாங்க கைப்பகுதியும் இந்த சைடு வந்து அலைன்மெண்ட்காக ஒரு லைன் ட்ரா பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட் கையை மடிச்சு அடிக்கிறதுக்காக ஒரு லைன் ட்ரா பண்ணியிருக்கேன். ஓகேங்களா? இப்போ இது அவங்களோட கையோட அளவு நம்ம அளவு பிளவுஸ்ல இருந்து அளந்து எடுத்துடலாம். இதோ இந்த மாதிரி கரெக்டான இடத்துல ஃபிட்டிங்கா பிடிச்சிக்கோங்க. ஓகேவா? ஸ்ப்ரிங்குமா இருக்கு, நேர் துணியில எடுக்காம இந்த மாதிரி வச்சுக்கோங்க. திருப்பி திருப்பி சொல்றது, இந்த லைன்ல வச்சிடாதீங்க, இந்த லைன்ல வைக்கணும். ஏன்னா அதான் மடிச்சு போடுற லைனு, அதனால அதை மறந்துடாதீங்க.
கரெக்டான மார்க்கிங் பண்ணிடுவோமா? கரெக்டாக வச்சாச்சு. கையெல்லாம் அவங்க அளவுகள் மாற்ற சொல்லலை, அதனால நமக்கு வந்தது கையோட உயரத்தை ஷோல்டர் கிட்ட நம்ம குறிச்சாச்சு. நெக்ஸ்ட் ஆம்கோல் கிட்ட ஒரு லைன், அவ்வளோதாங்க. இந்த ரெண்டு பாயிண்ட் நம்ம எடுத்தாச்சு. இது கரெக்டான அளவை நம்ம மார்க் பண்ணியிருக்கோம். இது வந்து தையலுக்கான அரை இன்ச்சு, தையலுக்கான ஒரு அரை இன்ச். எவ்வளோ நீங்கள் ஸ்டிச் பண்ணுவீங்களோ, கைக்கு தாராளமாக இருந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தாராளமாக விடுங்க. ரொம்ப கம்மியாக வச்சீங்கன்னா அது உங்களுக்கு தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதுவும் பிகினர்ஸ் படிக்கிறவங்க தாராளமாக விட்டு வெட்டுங்க, அதனால பிரச்சனையே கிடையாது. இப்போ வந்து இப்போ பாருங்க, நெக்ஸ்ட் இந்த ஆம்கோல் ஸ்கேல் இருக்கா, இங்கேருந்து இந்த இடத்துல கை வச்சே நம்ம வளைச்சிடலாம். பட் ஆனால் உங்களுக்கு கிளியராக சொல்றதுக்காக நாங்கள் ஸ்கேல் யூஸ் பண்ணுங்க. இந்த இருக்கு பார்த்தீங்களா, நீ கரெக்டாக அந்த இதில் வச்சுக்கோங்க. நான் இந்த மாதிரி தான் நான் யூஸ் பண்ணுவேன், நீங்களும் அதே மாதிரி ட்ரை பண்ணுங்க. கரெக்டான இந்த இதில் இந்த முனை ஜாயின் பண்ணுற மாதிரி வச்சு இங்கேயுமே எங்கேருந்து ஜாயின் பண்ணுறேன் பாருங்க, ஒரு 1.5 இன்ச்சு கிட்ட விட்டுட்டு தான் ஜாயின் பண்ணுறேன். அந்த மாதிரி பண்ணும்போது உங்களுக்கு பெண்டிங் வந்து கரெக்டாக வரும். இவ்வளோதாங்க, நான் போட்டதுலேயே வந்துட்டு வச்சு பார்த்தீங்களா. அதுக்கப்புறம் கையை குடஞ்சு கட் பண்ணுறதுலாம் நம்ம ஸ்டிச்சிங் பண்ணும்போது எக்ஸ்பிளைன் பண்ணுவேன். ஸ்டிச்சிங் வீடியோ, என்னோட வீடியோ நிறைய வீடியோஸ் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். பார்ட் பை பார்ட்டாகவே அப்லோட் பண்ணியிருக்கேன். வேணுன்றவங்க போய் பாருங்க. கண்டிப்பாக என்னோட வீடியோஸ் பார்த்து நார்மல் ப்ளவுஸை உங்களால் சூப்பராக உங்களுக்கும் தச்சுக்க முடியும், உங்களை சார்ந்தவங்களுக்கும் உங்களால் தச்சு கொடுக்க முடியுங்க. இந்த பாருங்க, நாளாக கட் போட்டா கட் பண்ண எவ்வளோ கஷ்டமா இருக்கு. நமக்கு அந்த அளவுக்குலாம் கை பேலன்ஸ் இல்லை. நெக்ஸ்ட் இந்த மூடி இருக்கும்ல, அதை ஓப்பன் பண்ணிக்குவோம். ஓகேங்களா. நெக்ஸ்ட் தையலுக்கான அந்த இடத்துல ஒரு அக்கு இங்க பார்த்தீங்கன்னா அதை வந்து நம்ம தைக்கும் போது நெக்ஸ்ட் சென்டர் பார்ட் தெரியறதுக்கு அங்க ஒரு அக்கு. கைப்பகுதியையும் சூப்பராக கட் பண்ணி எடுத்தாச்சு. நம்ம அடுத்து நெக்ஸ்ட் பார்க்க போகிறது பிளவுஸோட ஃப்ரண்ட் பார்ட்டு. ஃப்ரண்ட் பார்ட்டு எவ்வளோ ஈஸியாக கட் பண்ணலாம் வாங்க. ஃப்ரண்ட் பார்ட்ல முதல் கட் பண்றதுக்கு முன்னாடி நம்ம பார்க்க வேண்டியது அளவு பிளவுஸ்ல இது வந்து நேர் கட்டிங்கா கிராஸ் கட்டிங்கா, இதை ரொம்ப கன்ஃபார்மா பார்க்கணுங்க. நம்ம அளவு பிளவுஸ் அவங்க கொடுத்துட்டாங்க அப்படின்னா இது நேர் கட்டிங்கா கிராஸ் கட்டிங்கான்னு பார்க்கணும். இந்த இருக்கு இல்லையா, இந்த இடத்துல கை வச்சு ஷோல்டர் கிட்ட கை வச்சு இந்த இடத்த வந்து நீங்க இப்ப இழுத்தீங்கன்னா நேராக இருக்கும். கிராஸ் பீஸ் அப்படின்னா இந்த மாதிரி இப்படி இருக்கும் ரப்பர் மாதிரி. இப்போ ஸோ இவங்களுக்கு வந்து அதை நேர் பீஸ் தான் போட்டிருக்காங்க. நம்மளும் அதே மாதிரி நேர் கட்டிங்கே போட்டு கொடுத்துருவோம். ஓகேங்களா? அளவு பிளவுஸ் கொடுத்துட்டாங்கன்னா நம்ம அதில் எப்படி இருக்கோ அதே மாதிரி தாங்க கட் பண்ணணும். நேர் கட்டிங்னா ஸோ நேர் கட்டிங் பார்க்குறதுக்கு இந்த இடத்துல போட்டுருவோம். பேக் பார்ட் நம்ம ஸ்டிச் பண்ண கட் பண்ணோம் இல்லையா, அந்த பேக் பார்ட் எடுத்துக்கோங்க. பேக் பார்ட் எடுத்துட்டு பேக் பார்ட்டில் கரெக்டாக நம்ம அதான் பின் பண்ணி வச்சிருக்கேன் இல்லையா, அந்த பின் பண்ண அந்த மார்க்கிங் கரெக்டாக இப்படி போட்டாலும் ஓகே தான், இப்படி போட்டாலும் ஓகே தான். துணி எப்படி போட்டால் தாராளமாக உங்களுக்கு கிடைக்குன்றத பாரு. ஓகேங்களா? இந்த மாதிரி போட்டால் உங்களுக்கு கலர் காம்பினேஷன் தெரிய மாட்டேங்குது. இப்போ நம்ம பேக் பார்ட்டை போட்டு ஃப்ரண்ட் பார்ட் எடுக்கலாம். பேக் கருப்பு போடுறத காட்டிலும் இப்போ ரெட்டுக்கு மேலே போடும்போது உங்களுக்கு பார்க்க நல்லா நீட்டாக இருக்கும். அதனால தான் நான் இந்த மாதிரி போடுறேன். இப்படி வச்சுக்கோங்க. இப்படி போட்டோம்னா எக்ஸ்ட்ராவா துணி வருது பார்த்தீங்களா, இந்த மாதிரி. இப்போ இங்கே நல்லா அகலம் கிடைக்குது. நம்ம ஏதாவது பட்டி பகுதிக்கு எதுக்காவது ஜாயின் பண்றதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். துணி எங்க நம்ம எப்படி போட்டா தாராளமா வரும் அப்படிங்கிறத பார்த்து போடுங்க. போடும்போது உங்களுக்கு நல்லா நீட்டா இருக்கிற மாதிரி. ஓகேவா? இது வந்து துணி பறக்காம இருக்கிறதுக்காக நான் இதெல்லாமே வச்சு நெக்ஸ்ட் இப்போ எல்லாத்தையும் நம்ம ஒரு லைன் ட்ரா பண்ணிடலாம். கரெக்டா அந்த ஸ்கேல் வச்சு ட்ரா பண்ணுங்க. அப்படின்னா தான் வந்து உங்களுக்கு வந்து எல்லாமே மாறாம அழகா கிடைக்கும். ஓகேயா? இந்த சைட் இதே மாதிரி உங்க ஸ்கேல் வச்சு எல்லாமே நம்ம லைன் ட்ரா பண்ணியாச்சு. சரிங்களா? நெக்ஸ்ட் இந்த சைடு மட்டும், இந்த சைடு மட்டும் கை பக்கம் வர்ற சைட்ல மட்டும் ஒரு 1/4 இன்ச்சு எக்ஸ்ட்ராவா விட்டு, ஒரு 1/2 இன்ச் கிட்ட கூட எக்ஸ்ட்ராவா விட்டு ஒரு லைன் ட்ரா பண்ணிக்கோங்க. எதுக்காகனா நம்ம ஃப்ரண்ட் பக்கம் டாட் பிடிப்போம். அந்த டாட் வந்து அந்த துணி வந்து சேமா வர்றதுக்காக காண்டி. நெக்ஸ்ட் கழுத்து பக்கம் கழுத்தோட அளவு நம்ம கரெக்டான அளவு மார்க் பண்ணிட்டு நம்ம எடுத்துக்கணும். அவ்வளவுதான், டிரா பண்ணியாச்சு. இதை எடுத்துருங்க. என்ன பேக் சைடா எடுத்ததுக்கு அப்புறம் கழுத்தோட அளவு தெரியணும் இல்லையா?
கழுத்தோட அளவு தெரியறதுக்காக கரெக்டாக மார்க் பண்ணுறதுக்காக நம்ம ஷோல்டர் கரெக்டாக எங்கே வருதோ அந்த இடத்துல நம்ம தையல்ல இருந்து இறக்கி தான் வச்சுருக்கேன். பாருங்க, உங்களுக்கே தெரியும். தையல்ல இருந்து இறக்கி வச்சுட்டு இந்த மாதிரி கரெக்டாக வச்சுக்கோ. துணியெல்லாம் ஷேப் பண்ணி விட்டுட்டு இந்த மாதிரி பார்த்தாலே தெரியுதா? இந்த மாதிரி நீட்டாக வச்சுக்கோங்க. வச்சுட்டு கரெக்டான அளவு இது வந்து தையலுக்கான அளவில் நம்ம ஃபிட் பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி வச்சிருந்துட்டு கரெக்டான அளவை மார்க் பண்ணியாச்சு. இதுல இருந்து தையலுக்கான அளவு 1/4 இன்ச். ஓகேங்களா? இப்போ நம்ம இதை ரிமூவ் பண்ணிடலாம். கழுத்தோட உயரம் இப்போ எவ்வளோ இருக்கும் ஒரு செக் பண்ணிக்கோங்க. 5 இன்ச்சு, 5 இன்ச்சு, 5.25 இன்ச்சுன்றது கரெக்டு. ஓகேவா? நெக்ஸ்ட்டு இப்போ இதை வந்து நம்ம வளைச்சு
காலையில இந்த வடை போட்டேன்.
தையலுக்கான அளவை மார்க் பண்ணியிருக்கேன். கழுத்துக்கான லைனை ட்ரா பண்ணிக்கோம். கழுத்து வந்து நல்லா இந்த மாதிரி இப்படி வளைச்சு விடணும். இப்படி வளைக்கும் போது தான் உங்களுக்கு வந்து அழகா அந்த ரவுண்ட் ஷேப் வந்து கிடைக்கும். ஓகேங்களா? ரிமூவ் பண்ணியாச்சு. இப்போ எல்லாமே முடிஞ்சிருச்சா? நெக்ஸ்ட் நம்ம என்ன பண்ணோம்னா சென்டர் டாட் வந்து பிடிக்கணும். சென்டர் டாட் பிடிக்கிறதுக்கு நல்லா இதை எடுத்துக்கோங்க. அளவு பிளவுஸ் கொடுத்துட்டாங்கன்னா நமக்கு இன்ச்சு டேப்போட வேலையே இருக்காதுங்க. எவ்வளோ எவ்வளோ ஈஸியாக பிடிக்க முடியுமோ நம்ம பிடிச்சிருவோம். ஷோல்டர் வந்து பிடிச்சிருக்கேன்னா இந்த டாட் பிடிக்கிற இடத்த பிடிச்சிட்டு இந்த மாதிரி தையலுக்கான அளவுல இருந்து கரெக்ட் கீழே எவ்வளோ தூரம் தையல் போடுவோமோ அந்த இடத்துல வச்சுக்கோங்க. வச்சுட்டு டாட் பிடிக்க வேண்டியதை இப்படி வச்சு ரொம்ப இழுக்கவும் செய்யாதீங்க, ரொம்ப இது பண்ண வேணாம், லைட்டா இந்த மாதிரி. அதை தெரியுதா உங்களுக்கு ஷேப்பு? இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. கரெக்டான அளவு தையலுக்கான 1/4 இன்ச் கரெக்டாக. இப்போ இது எவ்வளோன்னு சொல்லி நம்ம எதுக்கும் ஒரு இன்ச் டேப் வச்சு அளந்து பார்த்துட்டோம்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். நீ எப்பயுமே வந்து அளந்து பார்த்துக்கிட்டது நல்லது. 11.5 இன்ச்சு கரெக்டாக வரும் உங்களுக்கு. வந்து 11.5 இன்ச்சுன்றது தாராளமாக நல்லா கரெக்டாக தான் இருக்கும். லைனாக ட்ரா பண்ணியாச்சு. ஓகேவா? இப்போ நெக்ஸ்ட் நம்ம இங்கே பிடிக்க வேண்டிய சென்டர் டாட் இந்த அளவு வச்சோமே இதை வச்சு நம்ம எடுத்துடக்கூடாதுங்க. நல்லா கனெக்ட் பண்ணிக்கோங்க. சும்மா பிளவுஸை வச்சு தான் எடுத்தோம், உயரத்தை தான் அளந்தோம். மற்றபடி டாட் பிடிக்க வேண்டிய இடத்த வந்து நம்ம தனியாக கால்குலேட் பண்ணணும். பாருங்க, இது வந்து கழுத்தோட அகலம் வந்து 2.5 இன்ச்சு, தையலுக்காக நம்ம ஒரு 1/4 இன்ச்சு விட்டுருக்கோம். அதையும் சேர்த்து வந்து 2.75 இன்ச்சு, 2.75 இன்ச்சு இதோட ப்ளஸ் 1 இன்ச் மட்டும் நம்ம ஆட் பண்ணணுங்க. 3.75 இன்ச்சுக்கு நம்ம கரெக்டான மார்க்கிங் வச்சுக்கிட்டு 3.75 இன்ச்சில் லைன் பண்ணணும். அதுக்கப்புறம் சைடு டாட் பிடிக்கிறதுக்கு இங்கே ஒரு 2 இன்ச்சு, இந்த பக்கம் ஒரு 2 இன்ச்சு விட்டா இந்த பக்கம் ஒரு 1.5 இன்ச் இந்த மாதிரி விட்டுக்கோங்க. விட்டுட்டு இப்போ லைன் டாட் இப்போ இதுதான் நம்ம கரெக்டாக டாட் பிடிக்க வேண்டிய இடம். கரெக்டாக ஒரு we shape மாதிரி கொடுத்துக்கோங்க. இந்த we shape தான் கரெக்டாக நமக்கு மெயின் டாட் வந்து அதுக்கு வாய் கரெக்டாக பார்த்தாலே தெரியும். கரெக்டாக we shape. இப்போ அவ்வளோதாங்க, நம்ம ஃப்ரண்ட்ல டாட் பிடிக்க வேண்டிய வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி எடுத்துடணும். இப்போ அந்த இடத்துல கரெக்டாக we shape கொடுங்க. அப்பதான் வந்து டாட் பிடிக்கும் போது நீட்டாக இருக்கும். ஓகேவா? நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இவங்க வந்து ஆள் ஒல்லியாக தான் இருப்பாங்க. அதனால அந்த கைக்கிட்ட ஆம்கோல்கிட்ட லைட்டாக குடஞ்சிக்கணும். கரெக்டாக நான் அந்த இடத்துல பண்ணதுனால கொஞ்சம் வசதியாக போயிடுச்சு. சரிதான், உங்களுக்கு ஒரு 1/4 இன்ச் குறைஞ்சு. ஃப்ரண்ட் பார்ட்டு நீட்டாக சூப்பராக கட் பண்ணி எடுத்தாச்சுங்க. ரெண்டு ப்ளவுஸுக்கான ஃப்ரண்ட் பார்ட்டுமே எடுத்தாச்சு. ஓகேங்களா? 11.75 இன்ச்சு கரெக்டாக வரும். டாட் எடுத்துச்சா? நெக்ஸ்ட்டு இதை வந்து நம்ம பட்டி பகுதி எடுத்துக்கலாமா? அந்த சைடு இதை வந்து நம்ம பட்டி பகுதியாக எடுத்து ஏற்கனவே ஒரு பட்டி சைடு எடுத்திருக்கோம், இன்னொரு சைடு பட்டி சைடு. நல்லா திக்காக கொடுத்தா உங்களுக்கு வந்து துணி நிறையா இருக்கு, நல்லா திக்காக கொடுத்தா நல்லா இருக்கும். இல்லையா இந்த சைடு பார்த்தீங்கன்னா இதை கூட அப்படியே பட்டி பீஸ் எடுத்துக்கலாம். இதை வந்து நம்ம அப்படியே பட்டி பீஸ்க்கு இதை அப்படியே நம்ம கட் பண்ணிருக்கோம். இது வந்து கழுத்து பார்ட்.
மணி போட்டால் இது ஒரு பாடு. அவ்வளோதான். இதை வந்து நம்ம பட்டிக்கு அப்படியே கன்வெர்ட் பண்ணி அடிச்சுக்கலாம். ஓகேங்களா? இது வந்து நம்மளோட நெக்ஸ்ட் டைம் மிச்சம் இருக்கிற இந்த துணியில வந்து நம்ம வந்து கிராஸ் பீஸ் கட் பண்ணிடலாம். நெக்குக்கு இந்த மாதிரி கிராஸில் நல்லா ஃபுல் கிராஸில் இருக்குது பார்த்தீங்களா? ஃபுல் கிராஸில் இப்படி இருக்கும். அதான் உங்களுக்கு அழகாக கழுத்தானது ஷேப் சூப்பராக வரும். இந்த மாதிரி ஒரு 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 அடி ஸ்கேலுக்கு அந்த அளவுக்கு விட்டால் போதும். கண்ணாடி ஸ்கேல் அவ்வளோதாங்க. இதை நம்ம அப்படியே கட் பண்ணி எடுத்துடலாம். நம்மளோட கிராஸ் பீஸுமே ரெடி ஆயிடுச்சு. ஓகேங்க. இது வந்து நம்ம எக்ஸ்ட்ராவாக வச்சுக்கலாம். வேறு எதுக்கும் ஒட்டு கொடுக்கறனால கொடுத்து நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம். தைக்கிற வரைக்கும் எந்த ஒரு துணியுமே நம்ம வந்து விட்டுறக்கூடாது. இந்த முன்னாடி ஃப்ரண்ட் பார்ட் பட்டி நம்ம ஜாயின் பண்ணுவோம் இல்லையா, அதுக்கு வந்து நம்ம இந்த இவ்வளோதாங்க. நம்ம எல்லாமே பீஸ் வந்து கட் பண்ணி எடுத்தாச்சு. இதை வந்து நம்ம அப்படியே ஸ்டிச்சிங் வீடியோவும் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.